1 தெசலோனிக்கேயர் 4 அதிகாரம் 16-17 வசனம்.
ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார்.
எப்படி வருவார்? அந்த ரகசிய வருகை எப்படி இருக்குமா? ஆரவாரத்தோட, பிரதான தூதனின் சத்தத்தோட, தேவ எக்காலத்தோடு வானத்திலிருந்து இறங்கி வருவார்.
அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
ம்
பின்பு உயிரோடு இருக்க நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம்.
ம் ம் அநேகருக்கு எப்படி இருக்கும்? இதெல்லாம் பொய்யான்னு தோணும். ஏன்னா எடுத்துக்கொள்ளப்படுறதுதான். அதுலயும் முதல்ல யார் தான் எடுத்துக்கொள்ளப்படுவாங்களாம்? இறந்தவங்க எடுத்துக்கொள்ளப்படுவாங்களாம். அடுத்தது உயிரோடு இருக்க எடுத்துக்கொள்ளப்படுவாங்களாம். அதுவும் பரிசுத்தவான்கள் மட்டும் தான் எடுத்துக்கொள்ளப்படுவாங்களாம். சத்தம் எப்படி கேட்குமா? இறந்த பரிசுத்தவான்களுக்கு மட்டும்தான் முதல்ல கேட்கும். அடுத்தது எப்படி? உயிரோடு இருக்கிற பரிசுத்தவான்கள் அந்த சத்தம் கேட்கும். இதெல்லாம் கதை விடுறீங்கன்னு உங்களுக்கு தோணும். நேருக்கு என்ன எப்படின்னு தோணும், இதெல்லாம் கதை. உண்மை. யோவான் சுவிசேஷம் 5 அதிகாரம் 28 வசனம் வாசிங்க.
இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். ஏனென்றால் பிரேத குழிகளில் உள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும்.
வேதத்தை விசுவாசிங்க. என்னால் கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று கேட்டவர் தான் தேவன். என்னால் கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று கேட்டவர் தேவன். அவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. பிரேதம் குழி, அந்த பிரேத குழிகள்ல ஒரு பிரேதத்தை வைக்கும் போது பாருங்க, ஒரு 5 வருஷம் 10 வருஷம்னா ஒருவேளை காதெல்லாம் இருக்கும், கொஞ்சம் அழுகிற நிலைமையில அப்படி இருக்கலாம். ஆனா ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிஞ்ச பிறகு பாருங்க, வெறும் முக்கியமான சில மண்ட ஓடுகள் தான் இருக்கும், எல்லா எலும்புகளும் வரைக்கும் இருக்காது. ஆனா வேதம் என்ன சொல்லுது? தேவனுடைய வல்லமையான செயல்னால பிரேத குழிகள்ல 100 வருஷம் 500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த பிரேதமானாலும் சரி, அந்த பிரேத குழிகள்ல இருக்கக்கூடியதான அந்த எலும்பு துண்டு எதுவானாலும் சரி கேட்கக்கூடிய காலம் வரும். அதான் மேல தெளிவா சொல்லுவோம், இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். இப்படியெல்லாம் நடக்குமா? நடக்கும். என்னால் கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று கேட்டார். இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிற தேவன். ஒரு பொருள் இல்ல, அதுல அந்த மனுஷன் இல்ல, அந்த மனுஷன் சாம்பலாகி போயிட்டான், அந்த மனுஷனுடைய அடக்கம் பண்ண இடமே தெரியாம ஆகி போயிட்டு, ஆனா இல்லாத இடத்துல இருக்கிறது போல அழைக்கிறவர் தான் தேவன். இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். ஏனென்றால் பிரேத குழிகளில் உள்ள அனைவரும், இங்க அனைவரும் இருக்கு, இதுல கொஞ்சம் வித்தியாசமான காரியங்களும் உண்டு. ஆனா இதை நான் ஒரு எடுத்துக்காட்டு தான் சொல்றேன். அப்ப இங்க ரகசிய வருகையில பிரேத குழிகள்ல இருக்கக்கூடிய பரிசுத்தவான்கள் அவங்க காதுகளை மட்டும்தான் சத்தம் கேட்கும். அது எப்படி? அதுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். யோவான் சுவிசேஷம் 11 அதிகாரம் 43 வசனம் வாசிங்க.
இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? எவ்வளவுதான் கல்லறைகள் இருந்தாலும், எவ்வளவுதான் இறந்தவர்கள் இருந்தாலும், லாசருவே எழுந்து வா என்று 4 நாட்களுக்கு முன்பாக மரித்த ஒரு சடலத்தை பார்த்து, ஒரு பிணம் இருக்கக்கூடியதான இடத்தை பார்த்து லாசருவே எழுந்து வா என்று சொல்லும்போது அந்த காதுகளுக்கு கேட்கும் திறன் இருக்காது.
மூளை சிந்திக்கும் திறன் இருக்காது, எல்லாமே செத்தாச்சு. ஆனா லாசருவை எழுந்து வா என்று சொல்லும் போது அந்த வார்த்தைக்கு இருக்கக்கூடியதான வல்லமை என்ன செய்து கேட்கவே முடியாது. இப்போ இறந்த உடனேயே மனைவி, புருஷன் இல்லைன்னா பிள்ளைங்க அந்த இறந்த சரீரத்துக்கு மேல விழுந்து ஒப்பாரி வைப்பாங்க. ஆனா அந்த இறந்த சரீரம் உடைய அந்த மனுஷனுக்கு மனுஷிக்கு தெரியுமா? தெரியவே செய்யாது, உணர்வே இருக்கா. ஆனா நாள் நாளாகி தூரமாய் அடக்கம் பண்ணப்பட்டு தூரமாய் இருக்கக்கூடிய அந்த தேவன் என்ன சொல்றார்? வார்த்தை அனுப்புகிறார், லாசருவே எழுந்து வா. அப்ப அங்க எவ்வளவுதான் பிரேதங்கள் இருந்தாலும் கூட யார் மட்டும்தான் எழுந்து வந்தா? லாசரு மட்டும்தான் எழுந்து வந்தார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.